வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குலை நோய் பாதிக்கக்கூடிய ரகங்கள், குலை நோய் பாதிக்காத ரகங்கள், அதை பத்தி பார்க்க போறோம். அடுத்தது வந்து குலை நோய்னா என்ன, குலை நோயில எத்தனை வகைகள் இருக்கு, அது பாதிக்கிறதுனால நமக்கு வந்து மகசூல் இழப்பு ஏற்படுமா, அப்படி ஏற்பட்டால் என்னென்ன விதத்துல மகசூல் இழப்பு ஏற்படும், அதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிற பத்தி பார்க்க போறோம். அடுத்தது வந்து குலை நோய் பாதிக்காத ரகங்கள். குலை நோயை பாதிக்காத ரகங்கள்னா அதுல குலை நோயை தவிர வேற என்ன பிரச்சனைகள் வரும், வேற என்ன நோய்கள் வரும் அப்படிங்கிற பத்தியும் பார்க்க போறோம். முக்கியமா வந்து இப்ப தற்போது பாத்தீங்கன்னா கிளைமேட் வந்து அப்படியே கூலிங் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, வெயில் அதிகமா இல்லை, அப்படியே கிளவுடியா இருக்கு. இந்த டைமிங்ல வந்து நோய்களோட பாதிப்புகள் எப்படி இருக்கும், அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது, முக்கியமா வந்து இந்த கிளைமேட்ல ஒரு சில பூச்சிகளோட பாதிப்புகளும் இருக்கும், அது என்ன விதமான பூச்சிகள், அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிற பத்தியும் பார்க்க போறோம். இரண்டாம் மருந்துல இருந்து கடைசியா பூ வரும்போது வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிற பத்தி முழுமையா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய விவசாயிகளுக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், குலை நோய் பாதிக்கக்கூடிய ரகங்கள், குலை நோய் பாதிக்காத ரகங்கள் அப்படின்னா என்ன, அது என்ன, குலை நோய்னா என்ன அப்படிங்கிறதே நிறைய பேர் கொஸ்டின் வரும். ஃபர்ஸ்ட் வந்து குலை நோய் பாதிக்கக்கூடிய ரகங்கள் அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். குலை நோய் பாதிக்கக்கூடிய ரகங்கள் என்னென்ன இருக்குன்னா, bpt andra ponni அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுல வந்து குலை நோய் பாதிப்பு வரும். அதுக்கடுத்து வந்து ஒயிட் பொன்னி, இதுல வந்து பூ டயத்துல குலை நோய் வரும். அதே வந்து பிபிடியில பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து ஒரு நடவு நட்டு ஒரு முப்பது நாளைக்கு மேல பனி பெய்ய ஆரம்பிச்சிச்சுனாவே அதுல இலையில ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து கணுவிடை கணுவிட ஆரம்பிக்கும். அது அடுத்து வந்து ஜாயின் பட்ட ஜாயிண்ட் இடங்கள்ல ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்து வந்து பூ வரும்போது வந்து அந்த களத்துக்கிட்ட வந்து குலை நோய் பாதிக்கும். நெல் வந்து கருப்பு நெல்லா போகும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு விதமான குலை நோய் அதுல பாதிக்கும். அடுத்தது வந்து இந்த பாதிப்பு வந்து லாஸ்டா வந்து கழுத்து குலை நோயெல்லாம் எதுல வரும் பார்த்தீங்கன்னா பொன்னி நெல்லில் வரும். அதே மாதிரி வந்து பாஸ்மதி நெல்லில் வந்து இந்த குலை நோய் பாதிப்பு பூ வர்ற டயத்துல வரும். அடுத்தது வந்து டிகேஎம் நைன்ல இந்த பாதிப்பு வரும். அதே மாதிரி வந்து டிகேல வந்து சிகப்பு டிகே அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த வெள்ளை டிகே சிகப்பு டிகே, அந்த சிகப்பு டிகேஎம் நெல்லில் வந்து இந்த குலை நோய் பாதிப்பு வரும். அந்த சிகப்பு டிகேலையும் பிபிடிலையும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையிலே வந்து இலைக்குலை நோயிலே இருந்து ஆரம்பிச்சிடும். மற்ற பயிர்களில் இந்த சன்ன ரகங்கள் இப்போ நீங்கள் பண்ணுறதுல முக்கியமாக வந்து சன்ன ரகங்களில் வந்து பூ வரும்போது வந்து இந்த குலை நோய் பாதிப்பு வந்து பெரிய அளவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பூ டயத்துல வந்து கண்டிப்பாக மருந்து அடிச்சிருங்க. ஆரம்ப நிலையிலே வந்து உங்களுக்கு வந்து குலை நோய் பாதிப்புகள் தெரியுது, இலையில வந்து வெத்தலைக்கரை மாதிரி இந்த சிவன் கண் மாதிரி தெரியுது அப்படின்னா ஆரம்ப நிலையிலே வந்து இலைக்குலை நோய் வருதுன்னா அது வந்து உங்களுக்கு கடைசியில வந்து கழுத்து குலை நோய் வந்து நெல் கருப்பாகிற வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டு தான் போகும். அதனால வந்து ஆரம்ப நிலையிலே இலையில வந்து வெத்தலைக்கரை மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அதில் குலை நோய் பாதிப்பு ஆரம்ப நிலையிலே வருது, கடைசி வரைக்கும் அந்த குலை நோய் வந்து கண்டிப்பாக வந்துகிட்டு இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக மருந்து அடிச்சிடணும். இது வந்து ஆரம்ப நிலையிலே நமக்கு வந்து பெரிய அளவில் இல்லை அப்படின்னா மேக்சிமம் வந்து பூ வரும்போது வந்து அந்த சன்னா நெல் ரகங்கள், இந்த சம்பாவில் பண்ணுற நெல் ரகங்கள் எல்லாத்துக்குமே பூ வரும்போது வந்து பூவுக்கு கண்டிப்பாக குலை நோய் மருந்து சேர்த்து அடிச்சிருங்க. இல்லைன்னா வந்து இதோட பாதிப்பு வந்து உங்களுக்கு வந்து பூ வரும்போது வந்து பெரிய அளவில் இருக்கும். வந்துருச்சு, ஒன் டைம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் வந்து என்ன மருந்து அடித்தாலும் கேட்காது. வருமுன் காக்கிறது தான் சிறந்தது. அதனால் பூ வெளியில் வரும்போதே வந்து கண்டிப்பாக மருந்து அடிச்சிடணும். அடுத்தது வந்து குலை நோய் பாதிக்காத ரகங்கள். இந்த குலை நோய் பாதிக்காத ரகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்மணி, கோ ஐம்பது, கோ நாற்பத்தஞ்சு, கோ ஐம்பத்தாறு இந்த மாதிரி ரகங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து குலை நோய் பாதிப்புகள் வந்து வராது. இதில் வந்து என்ன நோய் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலையுறை கருகல் அழுகல் வரும். ப்ளஸ் வந்து லாஸ்ட்டாக வந்து தண்டு அழுகல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து நெல் வந்து அப்படியே தொண்டைக்குள்ளேயே விக்கிக்கிட்டும், பூ வந்து வாலிப்பாக வெளியில் வராது. இந்த மாதிரி பிரச்சனை வரும். அது அதுக்கு அடுத்தது வந்து எடப்பழம்னு சொல்லுவாங்க. நெல் பார்த்தீங்கன்னா அப்படியே பழுப்பாக வந்து உருண்டை உருண்டையாக மஞ்சள் மஞ்சளாக கருப்பு கருப்பாக வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து குலை நோய் பாதிக்காத ரகங்களில் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். மேக்சிமம் வந்து குலை நோய் தான் வந்து மோசமான நோய் அப்படின்னு இல்லை. இந்த நோயும் வந்து நமக்கு பூ வர்ற டைங்களில் பாதிக்கிறதுனால இதனாலேயே வந்து நமக்கு மகசூல் பாதிப்பு ஏற்படும். இதுவும் வந்து வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து மருந்து கொடுத்துடணும். வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓடி போய் வந்து டக்கு புக்குன்னு மருந்து அடித்தா கண்ட்ரோல் ஆயிரும் அப்படின்னு நினச்சோம்னா கண்ட்ரோல் ஆகும். ஆனால் பாதிச்சதை சரி பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாதிப்பு வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். அதனால வர்றதுக்கு முன்னாடியே வந்து நோய்க்கு வந்து கம்பல்சரி மருந்து அடிச்சிடணும். அடுத்தது வந்து இந்த நோய்கள் எல்லாமே எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கிளைமேட் காரணம். இந்த கூலிங்கான கிளைமேட்ல தான் நோய்கள் வந்து அதிகமாக பரவும். முக்கியமாக வந்து குலை நோயாக இருக்கட்டும், அழுகல் கருகலாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து நெல் கருப்பு நெல்லாக இருக்கட்டும், எடப்பழமாக இருக்கட்டும், அதாவது லட்சுமி நெல் அந்த மாதிரி சொல்லுவாங்களே அந்த நெல்லாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து ஒரு முக்கிய காரணம். அதுக்கு அடுத்து வந்து ரெண்டாவது உரம் போடையில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூரியாவை கொண்டே அதிகமாக கொட்டுறது. ஃபர்ஸ்ட் உரத்தில் யூரியாவே கொடுக்கறது இல்லை, அப்போ தான் யூரியா கொடுக்கணும். அப்போ கண்ணிலே யூரியா காமிக்கிறதுல பயிருக்கு. ரெண்டாவது உரத்தில் மூட்டை மூட்டையாக யூரியா கொண்டே கொட்டுறது. இதனாலையும் பார்த்தீங்கன்னா இந்த நோய்களோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் வரும். முக்கியமாக வந்து கிளைமேட் தான் காரணம். ஏன்னா வந்து இந்த ரகங்களுக்கு இந்த பாதிப்பு வந்து கம்பல்சரி வரும். அதே மாதிரி வந்து தொடர்ந்து நம்ம நெல்லே பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேற எதுவும் பயிர் பண்ணாமல் வந்து தொடர்ந்து வந்து இப்போ நெல் பண்ணுறோம், அடுத்து மறுபடியும் நெல் பண்ணுவோம். அதே மாதிரி தொடர்ந்து நெல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்த பாதிப்புகள் வரும். அடுத்தது வந்து அந்த பயிர் சுழற்சி பண்ணாமல் பண்ணுறதுனாலையும் இந்த பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக வரும். அதனால தான் வந்து பயிர் சுழற்சி பண்ணணும். இல்லைன்னா ரெண்டு போகம் பயிர் பண்ணீங்கன்னா ஒரு போகம் சனப்பை தக்கா அந்த மாதிரி போட்டணும். இல்லை அப்படி இல்லைன்னா வயலை ஓட்டியாவது கோடை உழவு பண்ணிட்டு அப்படியே வயலை காய போட்டுரும். இந்த மாதிரி பண்ணி பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது நம்ம சொல்லியிருப்போம், இந்த கிளைமேட்ல வரக்கூடிய பூச்சி புழுக்களோட பாதிப்புகள் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இலை சுட்டு புழுவோட பாதிப்புகள் வரும். இந்த கிளைமேட்னாவே இலை சுட்டு புழு கம்பல்சரி வரும். இன்னைக்கு மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாலு நாள் கழிச்சு இலை சுட்டு புழு வந்தால் கூட நீங்கள் இலை சுட்டு புழு வந்ததுக்கப்புறம் அடித்தா மட்டும்தான் எந்த மருந்தாக இருந்தாலுமே கேட்கும். குருத்து புழு மாதிரி நீங்கள் ஆரம்பத்திலே அடித்தா குருத்து புழு கண்ட்ரோல் ஆகுற மாதிரி இலை சுட்டு புழு நான் முன்னாடியே அடிச்சிட்டேன் நாலு நாள் முன்னாடி, அதுக்கப்புறம் புழு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் புழு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் மருந்து அடிச்சிருப்பீங்க.
அந்த புழு வந்து சப்போஸ் வந்து நீங்கள் அடிக்கிற மருந்து கேட்காம கூட இருந்திருக்கலாம். அதனால வந்து அந்த புழுவோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் இருக்கலாம். அதே மாதிரி வந்து இலை சுட்டு புழு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த மருந்து இலை சுட்டு புழு கேட்குற மருந்து அடித்தாலும் அந்த புழு வந்ததுக்கப்புறம் அடித்தாதான் கண்டிப்பாக கேட்குது. இல்லைன்னா வந்து அது கேட்க மாட்டேங்குது. அது நிறைய இடத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால இலை சுட்டு புழுவோட பாதிப்புகள் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து இலை சுட்டு புழுவுக்கு மருந்து அடிச்சிருங்க. அப்படி இல்லை இலை சுட்டு ப புழுவோட பாதிப்புகள் பெரிய அளவில் இல்லை அப்படின்னா கூட ஒரு நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது நாளில் ரெண்டாவது மருந்து அடிக்க சொல்கிறோம். கூட ஒரு நாலஞ்சு நாள் பார்த்துக்கிட்டு அந்த புழுவோட பாதிப்புகள் இல்லைன்னா இந்த டோஸ் அடிங்க. புழுவோட பாதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னா இலை சுட்டு புழுவுக்கும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மருந்து சேர்த்து கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த இலை சுட்டு புழுவோட கண்ட்ரோல் கிடைக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த புழுவோட பாதிப்பு வந்து பெரிய அளவில் பரவி நமக்கு வந்து பயிர் ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக ஆக ஆரம்பிச்சிருது. அடுத்தது ரொம்ப முக்கியமானது, இது வந்து குலைநோய் ரகங்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்து. இது கண்டிப்பாக கொடுக்கணும். குலைநோய் பாதிக்கக்கூடிய ரகங்கள்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அந்த ரகத்துக்கு வந்து ரெண்டாவது மருந்துலேயே வந்து இது கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. ரெண்டாவது மருந்து அல்லது மூணாவது மருந்து கம்பல்சரி கொடுத்துருங்க. அது என்ன கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைசைக்ளோசோல் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூற்றி இருபது கிராம், அது கூட வந்து டிபிகோனசோல் வந்து ஒரு ஏக்கருக்கு நூறுல இருந்து நூற்றம்பது எம்எல் இருபத்தஞ்சு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜில் வரும். அது வாங்கிக்கோங்க. அது கூட வந்து வேற ஏதாவது பூச்சி மருந்துகள் குளோர் ப்ளஸ் வந்து ஒட்டுப்பசை இந்த மாதிரி சேர்த்து அடிச்சுங்க. புழுக்கள் இருந்துச்சுன்னா அந்த புழுவுக்கு ஏற்ற மாதிரி மருந்து அடிச்சுக்கோங்க. சப்போஸ் உங்கள் வயலில் வந்து இலை சுட்டு புழுவும் இருக்குது அப்படின்னா கோரஜன் டெக்னிக் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது எம்எல்குள்ளே சேர்த்துக்கோங்க. அதோட பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி சிவியராக இருந்துச்சுன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது எம்எல் கம்மி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருந்துச்சுன்னா நாற்பது எம்எல்ஏ போதும். அது கூட வந்து கார்டாப் எஸ்பி ஃபிஃப்டி பர்சன்டேஜில் வரும். அது ஒரு ஏக்கருக்கு வந்து நூறுலேருந்து நூற்றம்பது கிராம். இது ரெண்டும் சேர்த்து ஒட்டுப்பசை சேர்த்து அடிச்சிங்கனாவே உங்கள் வயலில் எவ்வளோ சிவியராக குருத்து புழு இருந்தாலும் நல்ல கண்ட்ரோல் இருக்கும். அதே மாதிரி இலை சுருட்டு புழு எவ்வளோ சிவியராக இருந்தாலுமே இது வந்து உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் இருக்கும். இந்த காம்பினேஷனில் கொடுக்குறது இந்த காம்பினேஷனில் தான் இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து டோஸ் அதிகமாகவும் போக தேவையில்ல, இந்த அளவில் கொடுங்க. ரொம்ப அதிகமாக கொடுத்தா இன்னும் நல்லா கேட்கும். இந்த மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு மாற்றிக்கோங்க. நீங்கள் அதிகமாக கொடுக்க கொடுக்க பூச்சிப்புழு வீரியமாகும் தவிர உங்களுக்கு வந்து பூச்சிப்புழு கண்ட்ரோல் ஆகிற வந்து அடுத்த டைம் வர்றது இதை விட வீரியமாக வரும். அப்போ நீங்கள் கொடுத்த மருந்தை விட இன்னும் வந்து பர்சன்டேஜ் அதிகமாகவோ அளவு அதிகமாகவோ சேர்த்து கொடுத்தா தான் கேட்கும். அந்த மாதிரி கொடுக்கல உங்களுக்கு செலவு அதிகமாகும். அடுத்தது வந்து ரொம்ப முக்கியமானது, இந்த குருணைகள் வந்து போடாதீங்க. இந்த கோரஜன் டெக்னிக்கில் வர்ற ஃபெட்ரா டெக்னிக்கில் வர்ற குருணைகள்லாம் வந்து கண்டிப்பாக கொடுக்காதீங்க. அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வர்ற பூச்சி புழுக்களுக்கு வந்து நீங்கள் மருந்து அடித்தாலும் கோரஜன் டெக்னிக் அடித்தாலும் கேட்க மாட்டேங்குது. வேற எந்த டெக்னிக்கில் வர்ற மருந்து அடித்தாலும் கேட்க மாட்டேங்குது. இது வந்து பேசிக்கு இது நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சில ஏரியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குருணைகளை போட்டு இந்த ஃபெட்ரா டெக்னிக்கில் வர்ற குருணைகளை போட்டு அதுக்கப்புறம் வந்து கோரஜன் டெக்னிக் அறு அறுபது இல்லை தொண்ணூறு இல்லை நூற்றி இருபது வரையும் அடிச்சு பார்த்தாங்க, ஆனால் கேட்க மாட்டேங்குதுங்கிறாங்க. அதனால அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து குருணைகள் போட்டால் நல்லா இருக்கும், நம்ம வந்து மருந்தே அடிக்க தேவையில்ல அப்படின்னு உங்களை மண்டையை கழுவுவாங்க. ஆனால் அது நீங்கள் போடுறதுனால உங்களுக்கு பின்னாடி வந்து அது உங்களுக்கு தான் வந்து ஆப்பு வைக்குது, நிறைய பிரச்சனைகள் வருது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க.
குருணைகள் இப்போ அப்படி போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபிப்ரோனில் இந்த மாதிரி குருணைகள் போடுங்க. இது உங்களுக்கு பயிரும் பனைப்பு வரும். ஆரம்ப நிலையில வர்ற பொறுத்து புழுக்கள், அதே மாதிரி வந்து ஆணை கும்பன் இதுகளுக்கெல்லாம் வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கு. இது கொடுத்தாலே போதும். நீங்கள் மேலே மருந்தடிங்க, உங்களுக்கு செலவும் கம்மியாகும். நீங்கள் மே அடியிலே வந்து எழுநூறு எட்நூறுவாய்க்கு குருணையும் போட்டு மேலே வந்து எழுநூறு எட்நூறுவாய்க்கு மருந்து அடிக்கிறதுக்கு நீங்கள் ஒரே ஒரே மருந்தே அடிச்சுட்டு போயிடலாம். அதுவே உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அடுத்தது வந்து இந்த குலை நோய் பாதிக்காத ரகங்களுக்கு வந்து அந்த அழுகல் கருகல் தண்டல்கள் இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த இரண்டாவது மருந்து கொடுக்கையில வந்து எக்ஸோகோனசோல் வந்து ஃபைவ் பர்சன்டேஜில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர். இது கூட வந்து எம் ஃபார்ட்டி ஃபைவ் சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சேர்த்து கொடுத்தீங்கனாலும் ஓகே தான், நல்லாயிருக்கும். இந்த காம்பினேஷனில் நீங்கள் ரெண்டாவது மருந்து புழு மருந்து அடிக்கல இது சேர்த்து கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த அதுக்கு அடுத்து வந்து இலையுற அழுகல் கருகல் இந்த தண்டல்கள் இந்த பிரச்சனைகள்லாம் வரவிடாது. இதுக்கப்புறம் வந்து பூவில் வந்து கண்டிப்பாக ஒரு மருந்து அடிக்கணும். அதை அடித்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பூவில் வந்து அந்த எடப்பழம் இந்த கருப்பு நெல் இந்த மாதிரிலாம் வராமல் வந்து பாதுகாக்க முடியும். ஏன் நம்ம தான் வந்து ரெண்டாவது மருந்து அடிச்சாச்சு, இதுக்கப்புறம் திரும்ப மருந்து கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிளைமேட் வந்து அந்த மாதிரி இருக்குது. இருக்க இருக்க கூலிங் அதிகமாகிட்டே போகும், மழை பெய்யும் வாய்ப்புகள் இருக்குது, க்ளவுடியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து மருந்துகள் கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஈல்டு எடுக்க முடியும். நெல் கருப்பு நெல் ஆனாலும் யாரும் எடுக்க மாட்டாங்க, விலை குறைஞ்சி போயிடும். அதே மாதிரி கருப்பு நெல் ஆச்சுனாவே ஒழுங்கா பால் ஏறாது, அப்படியே நெல் ஃபுல்லாக கருப்பாயிரும், அதை யாரும் வாங்கவும் மாட்டாங்க, நம்ம எந்த யூஸுமே பண்ண முடியாது. நோய்கள் வந்து கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதனால தான் நோய்கள் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம மருந்து அடிங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்டேஜில் வரும் அப்படிங்கிற கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நீங்கள் இந்த மாதிரி மருந்து அடிங்க அப்படி தான் கேட்கும் அப்படின்னு சொல்கிறது. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் குலை நோய் பாதிக்கக்கூடிய ரகங்களுக்கு என்னென்ன மருந்து எந்த ஸ்டேஜில் அடிக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். குலை நோய் பாதிக்காத ரகங்களுக்கு எந்தெந்த மருந்து எந்த ஸ்டேஜில் அடிக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பேசிக் இது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்கள் அடுத்து போய் மருந்து அடிக்கும் போது வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற முன்கூட்டியே தடுக்க முடியும். இதில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு விவசாயத்தில் வேற ஏதாவது மருந்துகள் தேவை, உங்கள் சைடில் மருந்துகள் கிடைக்கல, விலை அதிகமாக போடுறாங்க அப்படிங்கிற விவசாயிகள் வந்து நம்ம vivasaya Pokkisham வெப்சைட்லேயும் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். W W W dot Vivasaya Pokkisham dot com இதுலேயும் போய் வந்து உங்களுக்கு மருந்துகள் எதுவும் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து எதுவும் சந்தேகனாலும் கால் பண்ணி கேட்டீங்கன்னா எதுவும் மருந்துகள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.